அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், ரமேஷ் என்ற நேயர் தன் மகனுடைய ஜாதக சம்பந்தமான குறிப்புகளை அனுப்பி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்வி என்ன, அதற்கு பதில் என்ன, பரிகாரம் என்ன என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய மகனுடைய பெயர் ரமேஷ். 8/10/2001 பிறந்துள்ளான். காலை 7:05 பிறந்துள்ளான். ஹைதராபாத்தில் பிறந்தான். அவன் தற்சமயம் ஒரு பெண்ணை காதலிப்பதாக சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அந்த பெண்ணினுடைய சிநேகிதத்திற்கு அடிமையாகிவிட்டான். நாங்கள் எவ்வளவோ சொல்லியும் அவன் அந்த காதலை மறக்க மாட்டேன் என்று சொல்கிறான். சரியாக வேலைக்கு செல்ல மாட்டேன் என்று சொல்கிறான். அவன் எப்பொழுது அந்த காதலை மறப்பான்? அந்த காதலில் இருந்து எப்பொழுது அவன் விடுதலை அடைவான்? அதற்கு என்ன பரிகாரம் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் என்று எழுதியிருக்கிறார். ஐயா, உங்களுடைய மகன் ரமேஷ் 8/10/2001 பிறந்துள்ளார். காலை 7:15க்கு பிறந்துள்ளார். ஹைதராபாத்தில் பிறந்துள்ளார். வயது 25 வயது நடக்கிறது. மிருகசீரிச நட்சத்திரம், ரிஷபராசியில் பிறந்துள்ளார். லக்கணம் துலாம் லக்கணம். இப்பொழுது நடக்கிற திசை ராகு மகாதசை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராகு மகாதசை 21 ஜனவரி 2026 முடிவடைகிறது. அதற்கு பின்னால் 16 வருடம் குரு மகாதசை வரும். உங்கள் பையனுடைய லக்கணத்தில் புதன், 3ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, 8ஆம் இடத்தில் சனி சந்திரன், 9ஆம் இடத்தில் ராகு குரு, 11ஆம் இடத்தில் சுக்கிரன், 12ஆம் இடத்தில் சூரியன் என்ற நிலை உள்ளது. உங்கள் மகன் ஜாதகத்தில் 5ஆம் வீட்டுக்குடைய கிரகம் சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து 8ஆம் இடத்தில் இருப்பதால் இது இருதார தோஷமுள்ள ஜாதகமாகும். புணர்வு விவாக தோஷ ஜாதகமாகும். அதாவது 2 திருமணம் நடக்க வேண்டும் என்ற நிலை உள்ளது. சிறிய வயதில் திருமணம் செய்தால் 2 திருமணம் என்று சொல்வார்கள். எனவே இந்த காதல் திருமணம் நடைபெற்றால் அது கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் பலன் கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் உங்கள் பையனுடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டுக்குடைய கிரகம் சனி பகவான், அதாவது புத்திஸ்தானாதிபதி சனி பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதால் இவருடைய ஜட்ஜ்மெண்ட் தப்பாக உள்ளது. இவன் யாரை நல்லவர்கள் என்று நினைக்கிறானோ அவர்கள் கண்டிப்பாக நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். எனவே இவன் விரும்பக்கூடிய பெண் நல்ல பெண்ணாக கண்டிப்பாக இருக்காது. எனவே காதல் திருமணம் நடக்காமல் இருப்பதுதான் நல்லது. அப்படி நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று சொன்னால், மிருகசீரிடம் நட்சத்திரம் வரும் நாள் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளில் மிருக சீரிடம் நட்சத்திரம் வரும் நாள் காலை ஸ்ரீரங்கம் சிங்கப்பெருமாள்.